வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் துளசி இலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி பார்க்க போகிறோம். துளசி ஒரு லேசான டயூரிக் மற்றும் நச்சு நீக்கக்கூடிய தன்மையை கொண்டு இருக்கு. இது நம்மளுடைய உடல்ல யூரிக் அமிலத்தினுடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். துளசியில் இருக்கக்கூடிய அசிட்டிக் அமிலம் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சிறுநீரக கற்களை உடைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். துளசி ஒரு இயற்கையான தலைவலி நிவாரணி. இது ஒற்றை தலைவலியும் நமக்கு கியூர் பண்ணும். துளசி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை எதிர்த்து அதை அழித்து அந்த நோய்கள் நமக்கு வராமலும் நம்ம தடுத்து கொள்ள முடியும். தொடர்ந்து நம்ம துளசி இலைகளை நம்மளுடைய உணவுகளை பயன்படுத்தும் போது என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மன அழுத்தத்தை போக்கும் துளசி, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் டென்ஷனை வந்து துளசி வந்து ரிமூவ் பண்ணும். துளசி இலைகளில் அடாப்டோஜன்கள் வந்து நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் டென்ஷனை, மன அழுத்த அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை வந்து தளர்த்துறதுக்கு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நரம்பு தளர்ச்சியெல்லாம் க்யூர் பண்ணி நமக்கு வந்து நரம்புகளை அமைதிப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக ரத்த ஓட்டமெல்லாம் நமக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகளை வந்து சாந்தப்படுத்தும். அமைதிப்படுத்துறதால செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், அதாவது தூக்க ஹார்மோன்கள் என்று சொல்லக்கூடிய இது எல்லாத்தையுமே நமக்கு சுரக்க வச்சு ஸ்ட்ரெஸ் டென்ஷனை குறைக்கிறதுல துளசி இலை வந்து பங்கு பெறும். ஸோ துளசி இலை நம்ம நுகர்ந்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த மன அழுத்தமெல்லாம் குறையக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும். ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது துளசி இலை. துளசி இலை குடல் இயக்கத்தை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். செரிமானத்தை வந்து எளிதாக்கும். துளசி இலைகளில் அமில ரீஃப்ளெக்ஸை வந்து சமன்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு. மற்றும் நமக்கு ஆரோக்கியமான செரிமானம் இருக்கிறத உறுதி பண்ணக்கூடிய pH அளவை பராமரிக்கிறதுக்கும் துளசி இலை உதவிகரமாக இருக்கும். அப்படின்றதால அப்பப்போ துளசி இலைகளை நீங்கள் எடுத்துகிட்டு கொண்டு இருக்கும்போது எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் அல்லது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் என எதுவுமே இல்லாமல், அஜீரணம் என வயிற்று வலி, வயிற்று உப்புசம் என எந்த பிரச்சனையுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு துளசி இலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை துளசி இலை வந்து பராமரிக்குது. சுருக்கமாக சொல்ல முடியும்னா உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை வந்து கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு துளசி இலை உதவிகரமாக இருக்கும். துளசியில உங்களுடைய கணைய உயிரணுக்களினுடைய, அதாவது பீட்டா செல்களினுடைய செயல்பாட்டை ஆதரிக்கக்கூடிய மூலக்கூறுகள்லாம் இருக்கு. இது இன்சுலினை வந்து உங்களுக்கு மேலும் மேலும் வெளியிட ஆரம்பிக்கும். எனவே இந்த துளசி இலைகள் வந்து ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். துளசி இலையில வந்து கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கொழுப்புகளினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை எளிதாக்கக்கூடிய தன்மை இருக்கு. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை வந்து ஆற்றலாக மாற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு, சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது என்று முன்னாடியே நினைக்கிறவங்களும் துளசி இலைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஜலதோஷம் வந்து கியூர் ஆகணும்னா நீங்கள் துளசி இலையை வந்து பயன்படுத்தலாம். துளசியில் வந்து ஆன்டி மைக்ரோபியல் தன்மை இருக்குது. இது மழைக்கால தொற்றுகளாக சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய அந்த பருவகால தொற்று வியாதிகளான ஜலதோஷம், இருமல் மற்றும் பாக்டீரியா தொற்று நோய்களை வந்து குணப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்குது. எனவே நம்ம அந்த மாதிரி டைமில், அதாவது நமக்கு ஜுரம் இருக்கும்போது ஜலதோஷம், இருமல்லாம் இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம துளசி இலையை கஷாயம் மாதிரி போட்டு குடிச்சிட்டு வரலாம். அல்லது நம்ம வந்து வேதுவு பிடிச்சோம் அப்படின்னா அதன் மூலமாக அந்த பிரச்சனைகள் நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். வாய் துர்நாற்றம் நீங்கி போவதற்கு நம்ம துளசி இலையை வந்து பயன்படுத்தலாம். துளசி இலையில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் தன்மை வாய் துர்நாற்றம் போன்றவற்றை நீக்குகிறது. எனவே காலையில் எழுந்ததும் துளசி இலைகளை வாயில போட்டு மின்னுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல புத்துணர்ச்சியான சுவாசம் நமக்கு வந்து கிடைக்கும். வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கு முக்கிய இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் தான். அந்த குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிட்டோம் அப்படின்னாலே சருமத்தில் வந்து முகப்பருக்கள் எதுவும் ஏற்படாது, வாயில வந்து துர்நாற்றமும் இருக்காது. ஸோ அதுக்காக நம்ம துளசி இலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது துளசி இலை. அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப ரொம்ப வலுவாக வைக்கிறதால எந்த விதமான நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. இப்போது துளசி இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பொருட்கள் இருக்குது. அலர்ச்சிக்கு எதிரான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் துளசி இலையில இருக்குது. ஸோ இது என்ன பண்ண முடியும்னா வேறுபட்ட தொற்று நோய்களை நமக்கு நீக்குவதற்கும் அதை வராமல் தடுப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராடுவதற்கு தேவையான இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு துளசி இலை கொடுக்கும். ஸோ ஒட்டுமொத்த நம்மளுடைய அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி பலவிதமான நோய்களிலிருந்து துளசி இலை நம்மை பாதுகாக்கும். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது துளசி இலை. நீங்கள் வெறும் வயிற்றில் துளசி இலையை வந்து உட்கொள்ளும் போது இது உங்களுடைய ரத்தத்திலிருந்து நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய, ரத்தத்திலிருந்து நச்சுக்களை வெளியேற்றி அந்த நச்சுத்தன்மையை நீக்குகிறது. இதனால உங்களுக்கு அந்த முகப்பரு மற்றும் சரும கரைகள், கண் கருவளையங்கள், அதாவது அந்த பிளாக் சர்க்கிள்ஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய முகத்தில் வந்து அங்கங்கே வந்து திட்டு திட்டாக வந்து சுருக்கம் தெரிவது என எதுவுமே இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை வந்து நீங்கள் பெறலாம். இது வந்து உங்களுக்கு குறைபாடற்ற சருமத்தை அளிக்கும். இது வந்து இந்த துளசி இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து இருக்குது. ஸோ இது வந்து உங்களுடைய சருமத்தை இன்னும் இன்னும் இளமையாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சரும அழகை ஒட்டுமொத்தமாக துளசி இலை மேம்படுத்தும். இதன் மூலமாக உங்களுடைய வயதை நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து யங்கா தெரிய ஆரம்பிப்பீங்க. அதுக்கு வந்து துளசி இலையை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு துளசி இலை உதவிகரமாக இருக்கும். துளசி வந்து செரிமானத்திற்கு உதவுவதோடு உடலிலிருந்து நச்சுக்களை வந்து வெளியேற்றி உடல் எடையையும் சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறது. துளசி இலையை நம்ம எடுத்துக்கொண்டுட்டு இருக்கும்போது உடலினுடைய வளர்சிதை மாற்றம், அந்த மெட்டபாலிசம் வந்து அதிகரித்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை எல்லாம் துளசி இலை கரைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையெல்லாம் குறைஞ்சி அது நமக்கு சத்துக்களாக மாறிடும். அப்போ உடல் எடை வந்து குறைக்கிறதுக்கு துளசி இலை உதவிகரமாக இருக்கும். ஸோ துளசி இலையை வந்து நம்மளுடைய உணவுகளையும் சேர்க்கலாம். டீ மாதிரி போட்டு, அதாவது துளசி தேநீர் அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம், கஷாயம் மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் எடை வந்து சைடு எஃபெக்டே இல்லாமல் குறைய ஆரம்பிக்கும்.
புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை வந்து துளசி இலைகளில் நமக்கு இருக்குது. துளசி இலை வந்து வாய்வழி மற்றும் மார்பக புற்றுநோய்க்கு வந்து நமக்கு வந்து தீர்வளிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். புற்றுநோய் உயிரணுக்களினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை, புற்றுநோய்க்கான எதிர்ப்பு மூலக்கூறுகள் எல்லாமே துளசி இலைகளில் இருக்குது. எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கணும் அப்படின்னா வெறும் வயிற்றில் துளசி இலைகளை சாப்பிட்டு வரலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல் பரவலால் புற்றுநோய் உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஸோ அதை தடுத்துக்கொள்ளலாம். முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களால் நீங்கள் துளசியை வந்து டீ மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். துளசி டீ கூட போட்டு குடிச்சிட்டு வரலாம். இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரில் 5லிருந்து 7 துளசி இலைகளை ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் அந்த துளசி நீரை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீக்கப்பட்டு பலவிதமான நோய்கள் உங்களுக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகள் என எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ துளசி இலை அப்படின்றது பண்டைய காலத்திலேருந்தே முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு அற்புத மூலிகையாக இருக்குது. துளசிக்கு அப்படின்னு பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. ஏராளமான மருத்துவ குணங்கள் வந்து இருக்கிறதால தான் பல நூறு ஆண்டுகளாக துளசியை வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து இது வந்து ஒரு புனிதத்துக்காக மட்டுமே வீட்டு முற்றத்தில் வளர்க்கக்கூடியதாக மட்டும் நினைக்கக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய அறிவியல் தன்மை, மருத்துவ நன்மைகளையும் கருத்தில் கொண்டு துளசி இலையை நம்ம எடுத்துக்கணும். துளசி இலை வந்து நமக்கு நிறைய வந்து பார்த்தோம்னா விட்டமின் ஏ என்னும் விட்டமின் ஏ சத்து, விட்டமின் டி சத்து, இரும்பு சத்து, ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள்லாம் கொண்டிருக்கு. இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அப்போது தொடர்ந்து நம்ம துளசி இலைகளை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். உடலை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுல ஆரம்பித்து சருமத்தை வந்து நமக்கு பளபளப்பாக கூட்டி தரும். அதனால் வந்து சருமம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் துளசி இலை எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய எலும்புகள், நரம்புகள், தசைகள் என எல்லாத்தையுமே வலுப்பெற்று உடலை வந்து வலுவாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் துளசி இலை உதவிகரமாக இருக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.